என்ன காப்பாத்திட்டாரு இவர் தமிழ்நாட்டை இந்தியாவை காப்பாற்ற போறதுக்கு? இது என்ன உங்களுக்கு ஆணவம்? ஃபீல்டு மார்ஷல் மேனேக்ஷாவா அவரு?
ஏன் சிரிக்கிறீங்க?
சும்மா பேருக்கு தளபதினு கூப்பிட்டா உண்மையிலேயே ராணுவ தளபதி ரேஞ்சுக்கு பில்டப் கொடுக்குறாங்க பஸ் இவங்க.
இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
ஆ புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
இல்ல, மோடியிடமிருந்து இந்தியாவை காப்பாற்றுகிறோம்.
சார், நீங்கள் இந்தியாவை காப்பாற்றுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அண்டை மாநிலத்திலிருந்து காவிரி நீரை பெற்றுத்தர முடியுமா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
அதை பெற்று தந்தால் டெல்டா விவசாயிகள் காப்பாற்றப்படுவார்களா? காப்பாற்றிட்டீங்களா?
இல்லைங்க. இல்ல.
நீட்லேருந்து மாணவர்களை காப்பாற்றிட்டீங்களா?
இல்லைங்க. இல்ல.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம். என்னடா விளம்பரம்?
கல்வி கடன் ரத்துங்க, விவசாய கடன் ரத்துங்க, நகை கடன் ரத்துங்க.
அம்புட்டியும் கேக்குறான்.
சரி, இதையும் எப்படி கொடுத்தீங்க? மடிக்கணினி நிறுத்திட்டு தானே கொடுத்தீங்க, கரவ மாட்டை நிறுத்திட்டு தானே கொடுத்தீங்க.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
தமிழ்நாட்டில் stalin குடும்பத்தை தவிர, இந்த மந்திரிங்களை தவிர தமிழ்நாட்டில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய செக்டார்னு ஒரு செக்டாரை காட்டுங்க.
கடல்லே இல்லையா?
எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி ஓட்டு போடுவாங்களா? நெசவாளர்கள் ஓட்டு போடுவாங்களா? டெல்டா விவசாயிகள் ஓட்டு போடுவாங்களா? யார் ஓட்டு போடுவாங்க உங்களுக்கு? என் பயிர் கருகுனா பரவாயில்லைங்க, இந்தியாவை காக்கிற stalin ஓட்டு போடுன்னு சொல்லுவானா விவசாயி?
bjp எதிர்ப்பு என்கின்ற ஒற்றை இலக்கை மட்டும் வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய அரசும் இந்த தோல்விகளிலிருந்து தங்களை தற்காத்து கொள்ள முடியாது. I'm sorry, அந்த காலம் மலையேறி விட்டது.
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்கல்ல. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
இருபத்தாறுல மக்களை சந்தித்து திமுக ஓட்டு கேட்க வேண்டும் என்றால் போதைப் பொருள் பழக்கத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவில்லை என்றால் இருபத்தாறுல திமுகவுக்கு மிகப்பெரியது ஒரு நெருக்கடி காத்திருக்கிறது.
என்ன சத்தம்?
சங்கு சத்தம்.
சங்கா.
உண்மை. ரெண்டாவது, நீங்க வந்து ஹை மாரல் கிரவுண்ட் எடுத்து எப்பயுமே பேசுவீங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவுக்கு நாங்கள் தான் எடுத்துக்காட்டு. அதனால தான் உங்களை கேள்வி கேட்குறோம்.
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
மக்கள் கிட்ட ஒரு விதமான சலிப்பு உணர்வு ஏற்பட்டுரும்ல சார். போலீசார் மீதும் தமிழக அரசு மீதும் நம்பகத்தன்மை அப்படிங்கிற ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருமே.
அது உண்மை, குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. போதைப் பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்துவதில் இந்த அரசு திறம்பட செயல்படும் என்கின்ற நம்பிக்கை சாதாரண தமிழ்நாட்டு குடிமகனுக்கு குறைந்து கொண்டே வருகிறது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அரசின் மீதான நம்பிக்கை குறைந்து கொண்டு வருகிறது என்பது உண்மை. That's call trust deficit. இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஆகவே மக்கள் வந்து புகார் தெரிவிக்க, மறைமுகமாக புகார் தெரிவிக்க கூட வர மறுக்கிறார்கள் என்றால் that shows this அரசோட மீதான நம்பிக்கை எவ்வளவு லட்சணத்துல இருக்குன்றதை காட்டுது.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நம்பிக்கை நம்பிக்கை தான் நம்பி விட்டுனேன் எல்லாத்தையும்.
அப்படியே இருந்ததுனால நீங்க தான் திராவிட மாடல் அரசு இல்லை. திராவிட மாடல் அரசுக்கு போதைப் பொருள் பழக்கம் அழகு சேர்க்கமா இழுக்கா? நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா இழுக்குதான்.
அப்புறம் நீங்க ரொம்ப பேசுறீங்கல்ல, இந்தியாவுக்கே நாங்க தான் ஒளி விளக்குன்னு பேசுறீங்கல்ல. அப்ப இப்போ கஞ்சாவை விற்கிறவனை, போதைப் பொருள் விற்கிறவனை, குடிக்க போற போலீஸ்காரனை அடிக்கிறான்னா அது எவ்வளோ வெக்கக்கேடான விஷயம் இல்லையா உங்களுக்கு?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
நீங்க அதிகமாக பேசுறீங்க, திராவிட மாடல் ஆட்சின்னு பேசுறீங்க, இந்தியாவுக்கே நாங்கள் தான் ரோல் மாடல்ன்றீங்க. ரோல் மாடல் கவர்மெண்ட்ல எப்படி இது நடக்கும்? இது அது திராவிடியன் மாடல் அரசுல இதுக்கு என்ன ரோலு? போதைப் பொருளுக்குன்னு இவ்வளோ தான் ரோல் இருக்குதா? டிஃபைன் பண்ணியிருக்கீங்களா?
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
நாங்கள் தான் இந்தியாவிலே உத்தமர்களை, எங்கள் கவர்மெண்ட்டு தான் வந்து தேனும் பாலும் ஓடுற கவர்மெண்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ இந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும்போது சந்தி சிரிக்கும். ஸோ ரொம்ப பேசக்கூடாதுன்றது தான். பேசிட்டீங்களா, அப்போ இதுக்கு பதில் சொல்லணும்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ஏங்க திமுகவுடைய லட்சணம் தான் தெரிஞ்சு போச்சேங்க. அவர் டிஆர்பி ராஜா அங்கே வந்து சொல்றார் என்னன்னு, பெரியார் என்று நாங்கள் விமானம் விட வேண்டும், விமானம் தமிழ்நாடு அரசாங்கம் விடணும், பெரிய ஏர் அப்படின்னு, அதாவது ஈவேராவோட நினைவாக பெரியார்னு விமானமா.
எந்த பயனும் இல்லை.
இங்கே கிளாம்பாக்கத்துலேருந்து திண்டுக்கலுக்கு பஸ்ஸு விடுறதுக்கு வக்கு இல்லை, துப்பு இல்லை, இதில் பெரியார்னு விட போகிறேன். உன் ஆட்சியை பின்னாலேருந்து வர ஏர் தான்.
நக்கல்யா அவனுக்கு.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
டர்ரு டர்ரு டர்ருன்னு. இது திராவிட மாடல் ஆட்சி இல்லை, டர்ரான மாடல் கிளாம் என்ன சரியா?
கிளாம்பாக்கத்தை பத்தி நீங்க
வெறும் சத்தமும் நாத்தமும் தான்.
டிசம்பர் இருபத்தி நாலு எம்ஜிஆர் நினைவு நாளுக்கு எம்ஜிஆர் போஸ்டருக்கு பதிலா அரவிந்த் சாமி போஸ்டர் அடிச்சிருக்காங்க.
சரி,
அதையும் ஒட்டி நீங்க நினைவு நாள் கொண்டாடுறீங்கன்னா
நீ ஊரெல்லாம் லொள்ளு சபா மனோகர் சிலையை போய் வச்சிருக்கே, கருணாநிதி சிலைன்ட்டு நீ பேசலாமா?
நெருப்புடா. இனிமே நீ ரெடிமேடு.
இதுல கோரிக்கை வேற, பாரத ரத்னா கொடுக்க வேண்டும் கருணாநிதிக்கு. நான் கொடுக்குறேன் பட்டம், நீ வாங்கிக்கோங்க, பாரத எட்டனா.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
உங்களுக்கு கலைஞரையே பிடிக்காதுங்க. தமிழகத்தை ஐந்து முறை ஆண்ட ஒரு தலைவனை நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்க, வரலாறு தெரியாம பேசுவீங்க.
பூதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா? ஆமா மாஸ்டர். உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா.
முதலீடுகளை ஈர்ப்பதற்கு இங்க ஒரு முதலீட்டாளர் மாநாடு, அதற்கு பிறகு ஸ்பெயின் தொடர்ச்சியா.
என்ன முதலீடு வந்துருச்சு இது வரைக்கும் அதை சொல்லுங்க. இது வரைக்கும் நீ போனீங்க, ஜப்பான் போனீங்க, என்ன முதலீடு வந்தது?
எந்த பயனும் இல்லை.
ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கோன்ற.
ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்காரு. இரநூறு ரூபாய்க்கு வேலை கொடுத்துருக்காரு.
என்ன
ஒரு ஒரு இரநூறு ரூபாய் தலாக்கு கூலிகளுக்கு வேலை கொடுத்துருக்காரு, ஊப்பிகளுக்கு.
ஏய் இரநூறு ரூபாடா சம்பாதிக்கிறேன்டா.
எப்படி போயிட்டு இருக்கு திமுகவினுடைய ஆட்சியில்? மக்கள் எப்படி இருக்காங்க?
எல்லாம் சுவீட்சமா இருக்காங்க.
படா லூசு. என்ன நீங்க லூசுக்கிறீங்க?
மழை மும்மாரி பெய்யுது, நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து சிறப்பான ஆட்சியில சிறப்பாக செய்து கொண்டு இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி நல்ல முறையில் நடக்குது.
ஏண்டா யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா, ஐயா எத்தனை பேரை ஏமாத்துறேன்? ஐயா கொஞ்சம் இருங்க.
திராவிட மாடல் ஆட்சியில மக்கள் சந்தோஷமா இருக்காங்க.
சந்தோஷமா தான் இருக்காங்க. ஏன் சந்தோஷம் இல்லைன்னா உங்களை மாதிரி ஊடகங்கள் தான் சந்தோஷமா இல்லை. ஏன்னா எங்களை பத்தி தவறாவே சித்தரிக்கிறது தான் அந்த ஊடகத்தினுடைய வேலை.
ஓ,
எல்லா ஊடகங்களும் எங்களை தான் கழுவி கழுவி ஊத்துறீங்க, ஊத்திட்டு போங்க.
பிஞ்சு பிஞ்சு போற என்ன பண்ணுவாங்க? ஆரி துப்புவாங்களா? துப்புரா.
திமுக ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடுது, நாங்க தப்பா காட்டுறோம் அப்படியா? திமுக நல்லதே செய்து கொண்டிருக்கிறது, ஆனா நாங்க தப்பாவே அதை காட்டினுங்கிறோம் அப்படின்றீங்களா? அப்படி
உண்மைதான் அது.
கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காகத்தான்.
stalin எங்கள் stalin, நம் கழகம் காக்கும் stalin, கலைஞர் படைக்கு தளபதி நல்ல.
என்ன பிரயோஜனம்? தெருவுல தானே பாடிட்டு இருக்காரு.
வேற ஏதாவது பாட்டு இருந்தா எடுத்து விடுங்களேன்.
அவசரப்பட்டு கைதறிட்டாங்க. என்ன ஒரு பாட்டு இருக்கு
பாடுறேன்.
திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் udhayanidhi.
கொளுத்தும் வெயிலனும் கூட பார்க்காம என் பாட்டுக்காக காத்திருக்கிறீங்களே, என் பாட்டுன்னா உங்களுக்கு அவ்வளவு பிரியமா?
பிரியமாவது மண்ணாவது, எனக்கு பஸ் மூணு மணி தான்யா, அது வரைக்கும் டைம் பாஸ் ஆக வேண்டாம்.